ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு ஸ்லோ மோஷனில் மூழ்குகிறதா வோடாஃபோன்? ரொம்ப கம்மி விலையில இருக்கிற ஸ்டாக்கு வாங்குறதுக்கு எல்லாருமே ரெடியா இருப்பாங்க. ஏன்னா ஈஸியா நம்ம ஆயிரக்கணக்கில் ஷேர் வாங்க முடியும். ஒருவேளை நம்ம டிசிஷன் கரெக்டாக இருந்தால் அந்த ஷேர் ரொம்ப வேகமாக மதிப்பு கூடும். இந்த ஒரு ஆர்வத்தில் எல்லாருமே இந்த லோ பிரைஸ் ஸ்டாக்கை வாங்கணும்னு நம்ம துடியா துடிப்போம். அந்த வகையில இன்னைக்கு இருக்கக்கூடிய லோ பிரைஸ் ஸ்டாக்ஸ்லேயே ரொம்ப முக்கியமான ஸ்டாக் வோடாஃபோன். வோடாஃபோனுடைய பிரச்சனைகள் எல்லாமே வோடாஃபோனே தன் மீது வரவழைத்து கொண்டவைதான். இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் முழுக்க முழுக்க வோடாஃபோனுடைய நிர்வாகம் தான். யார் இந்த நிர்வாகம்? vodafone PLC என்று சொல்லக்கூடிய அந்நிய நிறுவனம் 44% வச்சிருக்கு. aditya birla group 27% வச்சிருக்காங்க. இவங்க இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ரமோட்டர்ஸ் சொன்னா இவங்க தான். இந்த கம்பெனியுடைய மதிப்பே இன்னைக்கு வெறும் 24,000 கோடி தான் இருக்கு. ஆனால் கடன் 1,80,000 கோடி ரூபாய் இருக்கிறது. இந்த கம்பெனியினால இன்னைக்கு இயங்கிறதுக்கே ஒரு பிரச்சனைன்ற ஒரு சூழ்நிலை தான் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் இந்த கம்பெனி எப்படியாவது ஒரு 25,000 கோடி ரூபாய் ரைஸ் பண்ணிட்டு தன்னுடைய பொசிஷனை மறுபடியும் நிலைநாட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த முயற்சி இதுவரை வெற்றி அடையவில்லை. இடையில தான் இவங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அவங்க அரசுக்கு கட்ட வேண்டிய AGR dues என்று சொல்லக்கூடிய பழைய பாக்கிகளை மாற்றி கணக்கிட வேண்டும் என்று ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. அதன் மூலமாக ஏற்கனவே வந்த தீர்ப்பின் படி 58,000 கோடி கொடுக்க வேண்டிய AGR டியூஸை மீண்டும் கணக்கிட்டு 21,000 கோடி ரூபாய்க்கு குறைக்க வேண்டும் என்பதுதான் வோடாஃபோனுடைய பெட்டிஷன். ஆனால் சுப்ரீம் கோர்ட் இந்த பெட்டிஷனை என்டர்டெயின் பண்ணல, அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது முடிஞ்ச உடனே இந்த நிறுவனம் இந்த 58,000 கோடியை கட்டுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எக்கச்சக்க கடன் சுமை, இதுல அரசுக்கு வேற பணத்தை கொடுக்கணும், பணத்தை திரட்ட முடியல புதுசா. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பெரும் பண நெருக்கடியில இன்னைக்கு வோடாஃபோன் நிறுவனம் இருக்கிறது. இப்போ இதுல இருந்து இவங்க மீண்டு வரணும்னா என்ன வழி? யாராவது ஒரு பெரிய இன்வெஸ்டர் வந்து இந்த நிறுவனத்தை காப்பாற்றணும். அதற்கும் சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை ப்ரமோட்டர்ஸே கடந்த சில வாரங்கள்ல ஒரு நிகழ்வு மூலமாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வு என்னன்னு நான் சொல்றேன். ப்ரமோட்டர்ல 2 பேர்ல ஒருத்தர் மத்திய அரசுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மொத்த ஸ்டேக்கையும் உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்க எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு இந்த என்டையர் வோடாஃபோன் நிறுவனம் நீங்க ஏதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனமோ அல்லது ஒரு நிதி நிறுவனத்தோடய நீங்க இணைச்சு நீங்க நடத்திக்கங்க, எங்களுக்கு இந்த ஸ்டேக்கே வேண்டாம், இதை மதிப்பை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு 8-9 ரூபா இருக்கக்கூடிய அந்த பங்கின் மதிப்பை விட்டு கொடுக்க ஒரு ப்ரமோட்டர் தயாராக இருக்கிறேன் என்று அரசுக்கு எழுதியிருக்கிறார். இதன் அர்த்தம் என்ன? அந்த ப்ரமோட்டர் இந்த நிறுவனம் திவாலாக கூடும் என்பதை உணர்ந்துதான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். சோ இன்னைக்கு வோடாஃபோன் என்பது பங்குதாரரின் பிரச்சனை என்பதை எல்லாம் கடந்து அரசினுடைய பிரச்சனையாகவும் கடன் கொடுத்தவர்களின் பிரச்சனையாகவும் மாறிவிட்டது. இதிலிருந்து இந்த நிறுவனம் மீண்டு வர வேண்டும் என்றால் கடன் கொடுத்தவர்கள் ஒரு பெரிய ஹேர் கட்டை எடுத்துக்கணும். அவங்களுக்கு வர வேண்டிய 1,80,000 கோடியில அவங்க ஒரு சொற்ப பணத்துக்கு செட்டில் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். இதெல்லாம் எளிதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. யாரும் முன் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்க மாட்டார்கள், எடுக்கவும் கூடாது. ஸோ இது ஒரு பெரிய சட்ட சிக்கலாக மாறக்கூடும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எந்த பெரிய புதிய முதலீட்டாளர்களுக்கும் இதுவரை ஏற்படவில்லை. ஏன்னா இன்னைக்கே மார்க்கெட் நிறைய கன்சால்டேட் ஆயிடுச்சு. வோடாஃபோன் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே ஒரு வகையான வாடிக்கையாளர்கள். அவங்கள நாளைய டெலிகாம் உலகின் வளர்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது அவ்வளவு எளிதில்லை அப்படின்னு புதிய முதலீட்டாளர்கள் அளவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மார்க்கெட் கன்சால்டேட் ஆயிடுச்சு. பார்த்தியும் ஜியோவும் மார்க்கெட்டை நல்லாவே கன்சால்டேட் பண்ணாங்க. நம்ம கஸ்டமர்ஸை இழந்துக்கிட்டு தான் இருக்கோம். இனிமே புதிய கஸ்டமர்ஸை போய் நம்ம திரட்டி மறுபடியும் இந்த பிஸ்னஸை தூக்கி நிறுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத வோடாஃபோனுடைய ப்ரமோட்டர்ஸை தெளிவாக இன்னைக்கு உணர்ந்துதான் அரசுக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், எப்படியாவது நம்ம இதுல பணம் பண்ணிடலான்ற ஒரு பேராசையில உங்க பணத்தை இந்த நிறுவனத்துல ரிஸ்க் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒருவேளை எதுவுமே நடக்கல அப்படின்ற ஒரு இடத்துக்கு இந்த கம்பெனி வந்ததுன்னா அன்னைக்கு உங்க நிறுவனம் திவாலாகிவிடும், உங்களுடைய பங்குகள் மதிப்பில்லாமல் போய்விடும். அந்த ரிஸ்க் ரியல், அது நடக்குமா நடக்காதாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில அது நடப்பதற்கான ஒரு ரிமோட் பாசிபிலிட்டி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அந்த ரிமோட் பாசிபிலிட்டி ஒரு ரியாலிட்டியாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இது ரொம்ப குறைந்த விலையில் இருக்கக்கூடிய பென்னி ஸ்டாக், நான் நிறைய பணம் போடுறேன்னு சொல்லி அதில் முதலீடு பண்ணி உங்கள் பணத்தை நீங்கள் இழக்கக்கூடாது. நிறைய பேர் இந்த penny stock trading ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஷேரை வாங்கி பணம் பண்ணியிருக்கலாம், அது அதிர்ஷ்டம். ஆனால் இந்த இடத்துல அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. உங்களுடைய சேஃப்டியை நீங்க பார்த்து அதன்படி ஒரு முதலீட்டு முடிவை நிச்சயமாக நீங்கள் எடுக்க வேண்டும். இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனம், மார்க்கெட் லீடரா இருந்த ஒரு பிராண்டு, எல்லாராலும் கொண்டாடப்பட்ட ஒரு telecom company இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வருவதற்கு முழுக்க முழுக்க அந்த நிறுவனத்தினுடைய மேலாண்மையும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியும் தான் காரணம். அவங்க வரி சம்பந்தப்பட்ட சட்ட நிலைப்பாடுகள் எடுத்தது தப்பு, அதே போல கடன் வாங்கி முதலீடு செய்தது தப்பு, இப்படி பல தவறுகளை தொடர்ந்து செய்து இந்த நிறுவனம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. பெரிய நிறுவனமாக இருந்தாலும் என்றைக்கும் நம்ம கேர்ஃபுல்லாகவும் வாட்ச்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படி இருந்தா தான் அந்த நிறுவனம் நெடுநாள் பயணத்தில் வெற்றி அடையும் என்பதற்கு இந்த வோடாஃபோனும் சான்று. மேனேஜ்மெண்ட் அதை செய்ய தவறியதால் இன்றைக்கு திவாலாகக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. அதுவும் ஸ்லோ மோஷனில் திவாலாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. எனக்கோ என்னுடைய முதலீட்டாளர்களுக்கோ இந்த நிறுவனத்தில் எந்த விதமான முதலீடுகளும் கிடையாது.
அது எங்களுடைய Disclaimer. நீங்கள் உங்களுடைய முதலீடுகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கையும் ஆய்வும் செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பென்னி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆர்வமாக இருக்கக்கூடிய உங்க நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.